என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் வல்ல அந்த இறைவனுடைய அனுக்கிரகத்தினால நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், பூரண மனநிம்மதியோடு நீங்கள் வாழ்வாங்கு வாழணும்னு அந்த சுவாமியை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கணும்னு உங்களை ஆசீர்வாதம் பண்ணுறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன். நம்முடைய நிகழ்ச்சியில் இன்னைக்கு ஜூன் மாதம் மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்குரிய இன்றைய ராசி பலன்களே பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம், வைகாசி மாதம் இருபதாம் நாள். இந்த நாளில் செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் இன்னைக்கு பூரம் நட்சத்திரத்தில் நமக்கு அனுக்கிரகம் பண்ணிட்டு இருக்கார். எனதருமை மேஷராசி என்பர்களே, ஒரு காரியத்தை எடுத்துட்டா அந்த காரியத்தை கன கச்சிதமாக முடிப்பதில் வல்லவர்கள் நீங்கள். திட்டமிட்டு செயலாற்றி மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல மனசை கடவுள் கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட மேஷராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சந்திர பகவான் பயணம் பண்ணிட்டு இருக்கார். உங்க முன்னோர்கள் செய்த புண்ணியம், நீங்கள் செய்த புண்ணியம், அத்துணை நல்ல புண்ணியத்துக்கு ஒரு பலன் இன்னைக்கு கிடைக்க போகிறது. சார், குழந்தை பாக்கியத்துக்காக நான் ஏறி இறங்காத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத அஸ்ட்ராலஜர் இல்லை, சா கும்பிடாத சாமி இல்லை, ஆனால் குழந்தை பாக்கியம் இல்லையே அப்படின்னு கவலைப்படுறவாளுக்கு இன்னைக்கு நல்ல செய்தி வரப்போகிறது. குழந்தை பாக்கியத்துக்குரிய நல்ல செய்தி வரப்போகிறது. படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு கல்வியில் என்னென்ன தடைகள் இருந்தாலும் தடைகள் விலகி இன்று முதல் கல்வியில் ஒரு நல்ல வளர்ச்சி ஏற்படும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த சந்திர பகவான் பிஸ்னஸில் அபரிமிதமான ஒரு வளர்ச்சியை கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறார். இந்த நாளில் மூன்றாம் இடத்துல குரு பகவானும் புதன் பகவானும் கூடியிருப்பது ஒரு நன்மை, யோகம், அற்புதமான நாள். பெண்களை பொறுத்த வரைக்கும் ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களை ராசியான பெண்மணிங்கிற பேரை வாங்கி கொடுக்கும். இன்னைக்கு மிக நல்ல நாள். எனதருமை ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் அமர்ந்திருக்கிறார். இந்த சந்திர பகவான் அமர்ந்த இடத்துல தான் இப்போ கேது பகவானும் கூடியிருக்கார். இந்த நாளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, குறிப்பாக tenth plus one plus two படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு, சரி அப்புறம் படிச்சுக்கலாமே, நம்ம எதுக்கு இன்றைக்கி படிக்கணும், முக்கியமான பாடத்தை டீச்சர்ஸ் படிக்க சொல்லியிருந்தா கூட அப்புறம் பார்த்துக்கலாம், அதெல்லாம் வந்து இப்படி தான் டீச்சர்ஸ் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நம்ம பின்னால் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் வரும். உங்கள் பாடத்தில் நீங்கள் அப்படி நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி இன்றைக்கி படிக்க வேண்டியது அவசியம். அப்படி படிச்சீங்கன்னா ரொம்ப நல்ல எதிர்காலம் உங்களுக்கு அமையும். ரிஷபராசிக்காரர்கள் அம்மாட்ட ரொம்ப அன்பாகவும் அனுசரணையாகவும் இன்றைக்கி இருக்கணும். அம்மாவுடைய ஹெல்த்தில் கான்சென்ட்ரேட் பண்ணிக்கணும். அதுபோல் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் புதனும் பிஸ்னஸில் உங்களுக்கு நல்ல பண வருமானத்தை கொண்டு வந்து கொடுப்பாங்க.
பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் கணவருடைய வெற்றிக்கு பின்னால் நீங்கள் இருந்து இன்றைக்கி அவர்களை இயக்கப் போகிறீர்கள். பேக் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற பெண்களுக்கெல்லாம் இன்றைக்கி பெரிய உத்தியோகத்தில் முன்னேற்றம் வந்து சேரப்போகிறது. மிகச்சிறந்த நல்ல நாளாக செல்வ வளர்ச்சியும் வரப்போகிறது இன்னைக்கு. எனதருமை மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்குங்க அந்த ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் நல்லா இருந்தாருன்னா வாழ்க்கை சூப்பராக இருக்கும். இப்போ இந்த புதன் பகவான் ஆட்சியாகவே உங்கள் ஜாதகத்தில் இருக்கார், அது ஒரு யோகம். சப்தமாதிபதி குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் உங்கள் ராசியில் வந்து உட்கார்ந்துருக்கிறது ஒரு அதிர்ஷ்டம். இந்த மாதிரி காலகட்டங்களில் பிஸ்னஸில் நீங்கள் எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணாலும் அதை விட பெரிய லாபம் வந்து தீரும். படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு எனக்கு பாடம் சரியாகவே புரியலைங்க அப்படிங்கிறவங்க இன்றைக்கி டீச்சர்ஸுடைய சப்போர்ட் கிடைக்கும், ரொம்ப நல்லா கிளாரிட்டி கிடைக்கும் சப்ஜெக்ட்ஸில். உங்கள் நீங்கள் பேசக்கூடிய பேச்சுனால உங்களுடைய பெருமை கூட போகிறது, கௌரவம் கூட போகிறது, அந்தஸ்து கூட போகிறது, வியாபாரத்தில் வளர்ச்சி கூட போகிறது. மூன்றாம் இடத்துல சந்திர பகவானும் கேது பகவானும். இந்த சந்திரன் கேதுவுடைய இணைவு இருக்கே உங்களுடைய காரியங்களிலெல்லாம் மிகப்பெரிய வெற்றி, பயணங்களில் மிகப்பெரிய வெற்றி. ஒரு பர்பஸுக்காக நீங்கள் பயணம் பண்ண போறீங்க, ஒரு பிஸ்னஸ் சம்மந்தமான பயணம், இல்லை ஒரு முக்கியமான காரியத்துக்காக ஒரு பயணம். போகிற இடத்துல கை விரிச்சிடப்படாத, நீங்கள் போகிற இடம் காரியம் சக்ஸஸ் ஆகணுமே. நீங்கள் வீட்டை விட்டு கிளம்பும் போது பிள்ளையாருக்கு சுக்லாம் பிரதரம் விஷ்ணம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாகே சர்வ விக்னோபசாந்தையே அப்படின்னு சொல்லி சுக்லாம் பிரதரம் கூட்டிட்டு நீங்கள் கிளம்புங்க, காரியம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்சால் பிள்ளையாருக்கு ஒரு சின்ன வெள்ளம் அச்சு வெள்ளத்தை எடுத்து நைவேத்தியம் பண்ணிட்டு போகணும். காரியம் ரொம்ப சூப்பராக வெற்றி அடையும் போது மீடியா துறையில் இருக்கிறவங்க, ஃபினான்ஷியல் செக்டாரில் இருக்கிறவங்க, டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க, கம்ப்யூட்டர் துறையில் இருக்கிறவங்க, விளம்பரத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய வெற்றிகள் என்னை காத்துட்டு இருக்கு. ரொம்ப நல்ல நாள். எனதருமை கடகராசி அன்பர்களே, கடகராசிக்காரங்களுக்கு சந்திர பகவான் இன்னைக்கு நல்ல வருமானத்தை கொடுப்பார். தனஸ்தானம்னு பேரு நம்ம ஜாதகத்தில் ரெண்டாவது ஸ்தானம். அந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தான் நமக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கும். இப்போ இந்த ரெண்டாவது ஸ்தானத்தில் உங்களுக்கு ஏற்கனவே கேது உட்கார்ந்துட்டு இருக்கார், இன்னைக்கு சந்திரன் வந்து உட்கார்ந்துருக்கார். உங்க ராசி அதிபதியே சந்திரன், அவர் போய் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கார். அப்படிங்கும்போது பணத்தை நோக்கி உங்க மனசு செயல்படும். நீங்க யோசிக்க யோசிக்க செயல்படுவீங்க, செயல்பட செயல்பட பண வருமானம் வந்து சேரும். பன்னெண்டாம் இடத்துல புதனும் குருவும் பிஸ்னஸ்ல நிறைய ஸ்டாக் வாங்கி வைப்பீங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நல்லா இன்வெஸ்ட் பண்ணலாம், நல்ல நேரம் உங்களுக்கு. ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு வியாபாரத்தில் ஒரு வளர்ச்சி மட்டுமில்லை, நல்ல பணியாளர்களை தருவார்.
வேலைக்கு செல்லணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு இன்னைக்கு காத்திருக்கு. இன்னைக்கு நீங்கள் அப்ளிகேஷன் போடலாம், ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு முயற்சி பண்ணலாம். எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக இருக்க போகிறது. நல்ல நாள். இந்த நாள் எல்லா வகையிலும் கடகராசிக்காரர்களுக்கு நன்மையை அள்ளித்தரக்கூடிய யோக நாள். எனதருமை சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு ராசிநாதனான சூரிய பகவான் இப்போ ரொம்ப சாதகமாக உட்கார்ந்துட்டு இருக்கார். பத்தாம் இடத்துல சூரிய பகவான் ஜொலிச்சுன்னு இருக்கார். நவக்கிரகங்கள்ல சூரியனுக்கு சந்திரனுக்கு சுக்கிரனுக்கெல்லாம் ஒளி கிரகங்கள்னு பேரு. அதுல ரொம்ப பவர்ஃபுல்லான கிரகங்கள் சூரியனும் சந்திரனும். அதுல சந்திரன் உங்க ராசியில உட்கார்ந்துட்டு இருக்கார். சூரிய பகவான் இப்பொழுது பத்தாம் இடத்துல ஸ்திரஸ்தானத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கார். உங்க ராசி அதிபதி. ஒரு ஒளிமயமான காலம் சிம்மராசிக்காரர்களுக்கு. இது ஒளிமயமான காலம். பலரும் உங்களை உற்று கவனிச்சுட்டு இருப்பாங்க. நீங்க எப்படி செயல்படுறீங்கன்னு பார்ப்பாங்க. ஒரு ஆஃபீஸில் நீங்க ஒர்க் பண்றீங்கன்னா உங்க ஒர்க்கு எப்படி இருக்குன்னு உங்க மேனேஜர் பார்த்துட்டு இருப்பார். உங்க உறவுகள் நீங்க வாழ்க்கையில எப்படி ஜெயிச்சீங்கன்னு உங்களை கவனிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ எல்லா வகையிலும் நீங்கள் வந்து ஒரு வெளிச்சத்திற்கு வரப்போகிறீர்கள் அப்படின்னு நீங்க கிரகநிலைகள் காட்டுறது. ரொம்ப யோகமான நாள். மனதிற்கு நினைத்த பெண்ணை கரம் பிடிக்கக்கூடிய யோகம். உன்னை கரம் பிடித்தேன் வாழ்க்கை ஒளிமயமானதடி அப்படின்னு கண்ணதாசன் சொன்னார். அந்த மாதிரி ஒரு உங்க லைஃப் ஸ்டைலே மாறப்போறது. நல்ல மணமகள் அமைய போறார். எதிர்பார்க்கிற நல்ல பணவரவு உங்களுக்கு வந்து சேரும். குருவுடைய கடாட்சம் இருக்கு. பிசினஸ்ல ஒரு பெரிய வளர்ச்சியும் உங்களுக்கு காத்திருக்கு. லாபத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் கல்வியில் எதிர்பார்க்கும் நல்ல வளர்ச்சியை தருவார். எனதருமை கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த புதன் பகவான் தான் தெய்வம். அந்த புதன் பகவானும் குரு பகவானும் கூடி பத்தாம் இடத்துல இருப்பது ஒரு அதிர்ஷ்டம். உங்கள் ராசிநாதன் சதுர்த்தம கேந்திரத்தை பார்க்கறது ஒரு யோகம். நல்ல கல்வி வளர்ச்சி, அபாரமான கல்வி வளர்ச்சி. புரியாத பாடமெல்லாம் புரியும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இப்போ நல்ல புரியும். ஒரு ஃப்ளாட் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, ரொம்ப தடை இருந்தது இல்லையா, இப்போ தடை விலகும். அருமையாக அந்த வீடு உங்களுக்கு அமைய போகிறது. பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறதுல யாருக்கெல்லாம் ப்ராப்ளம் இருந்ததோ அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும். சார் எனக்கு எப்போ ப்ரொமோஷன் கிடைக்குங்கள், இன்னைக்கு வரப்போகிறது ஆர்டர் உங்களுக்கு ப்ரொமோஷன் ஆர்டர், கூடவே டிரான்ஸ்ஃபர் ஆர்டரும் சேர்ந்து வருது. மனமகிழ்ச்சியான நாள். எனதருமை துலாம் ராசி என்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்கு கடந்த ஆறு மாதம் ஒரு வருஷமாக பட்ட பாடு அதிகம். எவ்வளவு படித்தாலும் ஸ்கோர் பண்ண முடியல. வீட்டில் பேரண்ட்ஸாக இருந்தால் படி படிங்கிறாங்க, ப்ரெஷர் இருக்குது. இப்போ உங்கள் பேரண்ட்ஸ் உங்களை புரிஞ்சுக்கிடுவாங்க.
புதன் பகவானுடைய அருள்னால கல்வியில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகிறது. டீச்சர்ஸுடைய சப்போர்ட் கிடைக்க போகிறது. ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட் வேலை பார்க்குறவங்களுக்கு கிடைக்க போகிறது. வியாபார பெருமக்களுக்கு நல்ல பண லாபம் இப்போ காத்திருக்கு. பெண்களை பொறுத்தவரை சுக்கிரனுடைய அனுக்கிரகத்தின் காரணமாக நீங்கள் எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சக்சஸ்ஃபுல் உமனாக வரப்போறீங்க. எல்லா வகையிலும் நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. லாபத்தில் சந்திரன் இருந்து ஆசீர்வாதம் பண்றார் உங்களை. யாமிருக்க பயமேன் சந்திர பகவான் கேட்கிறார். அவ்வளவு நல்ல நாள். எனதருமை விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். ஒரு முக்கியமான வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, இந்த வேலை கிடைக்குமான்னு காத்துக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு அந்த வேலை வாய்ப்பு கிடைக்க போகிறது. அதே நேரத்தில் இன்னைக்கு சூரிய பகவான் ஏழாம் இடத்திலிருந்து உங்களை ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கார். விஐபிகளுடைய தொடர்பு கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை உயரும். அஷ்டமத்தில் புதனும் குருவும் இருக்கார். ஆன்லைன் மோசடியில் மாட்டிக்கொள்ளக்கூடிய நாள், எச்சரிக்கையாக இருக்கணும். படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு உங்கள் டீச்சர்ஸுடைய அறிவுரை கிடைக்கும். வேற ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படித்தா வாழ்க்கையில் ஜெயிக்கலாம்ங்கிற ஒரு அணுகுமுறை இன்னைக்கு தெரியும். எப்படி படித்தா வாழ்க்கையில் ஜெயிக்கலாம்ங்கிற ஒரு அணுகுமுறை தெரிஞ்சுன்னு படிக்க போறீங்க, ஜெயிக்க போறீங்க. பிஸ்னஸ் உங்களுக்கு சாதகமாக இன்னைக்கு அமையுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரப்போகிற நல்ல நாள். தனுசு ராசி என்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு புதன் பகவான் பார்க்கிறார், குரு பகவான் பார்க்கிறார். அதிர்ஷ்டம் அது. ரொம்ப நாளாக பாடம் படிக்கிறேன், படிச்சுட்டு இருக்கேன், இன்னும் படிச்சுட்டே இருப்பேன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் பலர் இருந்துட்டு இருப்பாங்க. பா பாஸ் ஆகிறது கஷ்டமாக இருக்கும். இப்போ இந்த புதன் பகவானுடைய பெரும் கருணை நம்ம மேலே விழருது. புதன் தான் கல்விக்கு அதிபதி. அந்த புதன் பகவானுடைய பார்வை நம்ம மேலே விழறதுனால எஜுகேஷனில் ஒரு பெரிய டெவலப்மெண்ட் இப்போ பார்ப்போம். நல்ல பாடங்கள் புரியும். எந்தெந்த பாடங்கள் நம்ம கஷ்டமாக இருந்ததோ அந்த பாடங்கள் எல்லாம் நல்ல புரியும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் வரும். நல்ல பார்ட்னர் ஒருத்தர் கிடைக்க போறார். பணம் இன்வெஸ்ட் பண்ணி உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறார். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்க போறார். ஃபாரின் கண்ட்ரியில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கண்ட்ரியில் உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு முன்னேற்றம் கிடைக்கும். இன்னைக்கு வெளியே ஒரு பயணங்கள் அமையும். அந்த பயணங்கள் திருப்திகரமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அமையிறது. பெண்களை பொறுத்த வரைக்கும் நிர்வாக பொறுப்பை மிகச்சிறப்பாக நீங்க செய்வீங்க. நல்ல பேரும் புகழும் கிடைக்கும். எனதருமை மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்திற்கு அதிபதியான சந்திர பகவான் இன்னைக்கு அட்டமத்தில் உட்கார்ந்திருக்கார்.
எட்டாம் இடத்துல கேது பகவானும் இருக்கார். எந்த வம்பு வழக்கிலும் இன்னைக்கு ஈடுபடக்கூடாது. யாராவது வந்து வேணும்னே பிரச்சனையை கிளப்புவாங்க, ட்ரிகர் பண்ணி விடுவாங்க, உங்களை பேச விட்டு இன்னைக்கு பிரச்சனையை விட்டு விடுவாங்க. அமைதியா இருக்கணும். வெளிவட்டாரத்தில் மட்டும் இல்லை, வீட்டில் வந்தாலும் சமத்தா இருக்கணும். கட்டிட மனைவியோ கணவரோ இப்பதான் உங்களை கோபத்தை தூண்டுவாங்க. நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்குறேன், இன்னைக்கு அமைதியாக இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. ஆறாம் இடத்துல குரு பகவானும் புதன் பகவானும் கூடியிருக்கக்கூடிய அற்புத திருக்கோலம். இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பெருகும், புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும், பிசினஸுக்கு நல்ல பணியாளர்கள் கிடைப்பார்கள். எனதருமை கும்பராசி அன்பர்களே, ஏழாம் இடத்துல சந்திரனும் கேதுவும் போறது ஒரு அதிர்ஷ்டம். இந்த காலகட்டத்தில் பொதுமக்கள் தொடர்புடைய துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான வளர்ச்சி இருக்கு, நல்ல பேரும் புகழும் கிடைக்கும். இரண்டாம் இடத்துல சனி பகவானும் மூணாம் இடத்துல சுக்கிர பகவானும் நல்ல வேலை கிடைக்கக்கூடிய நாள் இது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் பயணங்கள் அமையும். வளையல்கள் வாங்குவது, நகைகள் வாங்குவது, கழுத்து நகை வாங்குவதுன்னு ஒரு யோகம் இருக்கு. இன்னைக்கு வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டால் வேலை கிடைக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான நாள். குருவுடைய அருளினால் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற போறீங்க. பொருளாதார தடைகள் விலகி நல்ல முன்னேற போறீங்க. புதிய பிசினஸ் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்பு வரும். வாய்ப்பை விட்டுறப்படாது. நம்ம இங்க என்ன பலன்கள் சொன்னாலும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் கிரகநிலைகள் எப்படி இருக்கோ அதை வச்சுன்னு தான் முழுமையாக முடிவு பண்ணணும், பிஸ்னஸ் பண்ணலாமா வேண்டாமாங்கிறது. படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஹையர் எஜுகேஷன் வாய்ப்புகள் நல்ல கூடி வரும், பயன்படுத்திக்கோங்க. எனதருமை மீனராசி அன்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார். ஒரு நியூ ஜாப் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த ஜாப் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே நேரத்தில் ஹெல்த் சம்பந்தமாக சில ப்ராப்ளங்கள் இருக்கு. ஹெல்த் விஷயத்தில் மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கிறது நல்லது. ரெண்டு பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு அபரிமிதமான வளர்ச்சி வரும். வியாபாரத்தில் உள்ளூர் வியாபாரம் மிகச்சிறப்பாக நடைபெறும். புதிய வீடுமனை கட்டக்கூடிய யோகம் இன்னைக்கு உருவாகும். எல்லா வகையிலும் நல்ல நாள். பெண்களுக்கு குடும்பத்தில் மதிப்பு மரியாதை உயரும். ரொம்ப நல்ல நாள். அன்பர்களே, நாளைய நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுபவர் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும்.